siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே ஸ்ருதி ரொம்ப சந்தோஷமாக ரவிக்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது, ரவி எனக்கு ஒரு ஆசை, அதை நீ தான் நடத்தி வைக்கணும். இங்கே முத்து உங்கள் அண்ணன் மனோஜன் எல்லாருமே அவங்களுடைய திருமண நாளை ரொம்ப நல்லபடியாக கொண்டாடினாங்க. சின்ன ஃபங்க்ஷனோ பெரிய ஃபங்க்ஷனோ அவங்க நினச்ச மாதிரி அதை எவ்வளோ அழகாக கொண்டாடினாங்க. அப்போ நமக்கும் அப்படிலாம் நடக்கணும்ல. ஏற்கனவே வீட்டு ரெண்டு பேர் வீட்டுக்கும் பிடிக்காம கல்யாணத்தை பண்ணிக்கிட்டோம். ஆனால் இப்படி நமக்குன்னு வரக்கூடிய அந்த கல்யாண நாளை கூட நம்ம வந்து பெருசாக கொண்டாடாமல் இருந்தால் எப்படி அப்படின்னு கேட்க, அதுக்குடனே ரவியும் எனக்கும் ஆசை தான், ஆனால் நீ எப்படி சொல்கிறியோ அதே மாதிரி செய்யலாம் அப்படின்னு ரவி சொல்கிறாங்க. உடனே ஸ்ருதியும் அவங்களுக்கு என்னெல்லாம் தோணுது, எப்படிலாம் அந்த ஃபங்க்ஷனை திருமண நாளை கொண்டாடணும்னு ஆசைப்படுறாங்கன்ற எல்லாத்தையுமே ரவிக்கிட்ட சொல்ல, கண்டிப்பாக நான் இப்போவே அப்பா கிட்ட மட்டும் இல்லை முத்துன்னு எல்லா வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையுமே சொல்லி நம்ம திருமண நாளை ரொம்ப நல்லபடியாக கொண்டாடலாம் சரியா அப்படின்னு சொல்லும்போது உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, நாளைக்கே அதுக்கு தேவையான துணியெல்லாம் போய் எடுப்போம், அதுக்கு என்னெல்லாம் ஏற்பாடு செய்யணுமோ எல்லாத்தையுமே நம்ம கண்டிப்பாக செய்யணும், வெளியூருக்கும் போயிட்டு வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்ல, இப்போ தான் ஏற்கனவே இங்கே முத்து மலேசியாவுக்கு போகணும்னு எல்லா ஏற்பாடையும் செஞ்சப்போ தான் ரோகிணியோட அப்பாவுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு தெரிய வர யாரும் போக வேண்டான்னு முடிவெடுத்தோம். இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும், நீயும் நானும் தனியாகவே வெளியூருக்கு போயிட்டு வரலாம், கண்டிப்பாக நீ நினச்ச எல்லாத்தையுமே நான் செஞ்சு வைப்பேன் அப்படின்னு இங்கே வந்து ஸ்ருதி கிட்ட ரொம்ப பாசமாக ரவி பேசிகிட்டு இருக்காரு. இங்கே முத்து சவாரிக்கு போகாமல் தன்கிட்ட காரும் இல்லைன்னு ரொம்பவே கோவமாக உட்காந்துட்ருக்க உடனே அங்கே வந்து அண்ணாமலையும், என்னாச்சு முத்து சவாரிக்கு போகலையா அப்படின்னு கேட்கும்போது இங்கே உடனே வந்த மீனா சொல்கிறாங்க, அதை எப்படி மாமா சவாரிக்கு போக முடியும், உங்கள் பையன் முத்துக்கிட்ட தான் இப்போ கார் இல்லையே அப்படின்னு சொல்ல, என்னாச்சு ஒன்றுக்கு ரெண்டு கார் வச்சுருக்கிறீங்க, கார் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்க, என்ன முத்து ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்க நடந்த எல்லாத்தையும் அண்ணாமலை கிட்ட முத்து சொல்கிறாரு. அது வேற ஒன்றும் இல்லைப்பா, மற்றவங்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்க எனக்கு தான் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வருது அப்படின்னு அங்கே ஒரு பையனுக்கு உதவி செஞ்சேன், அவன் சீக்கிரமாக அவங்க அப்பாவை பார்க்க போகணுன்றதுக்காக தான் இந்த மாதிரியெல்லாம் செஞ்சேன். ஆனால் இங்கே என் காரை எடுத்துகிட்டு போயிட்டாங்க, என் மேலே பெருசாக எந்த தப்பும் இல்லைப்பா, வேணும்னே என்னை அவமானப்படுத்தணுன்றதுக்காகவே அவர் அப்படிலாம் செஞ்சிட்ருக்காரு அப்படின்னு நடந்த எல்லாத்தையும் முத்து சொல்லி ரொம்ப மனசு வேதனைப்பட்ட உடனே இங்கே மீனா சொல்கிறாங்க, எனக்கு தெரிஞ்ச போலீஸ்கிட்ட நான் பேசியிருக்கேன், கண்டிப்பாக உங்கள் காரை அவங்க கொடுத்துருவாங்க, நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு சொல்ல, போதும் மீனா, நீ தான் எனக்கு சப்போர்ட் பண்ணாமல் தானே இருந்த, அப்புறம் எதுக்கு இப்போ எனக்காக போய் போலீஸ்கிட்டலாம் பேசணும், யாரும் எனக்கு உதவி செய்ய வேண்டாம், நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல அண்ணாமலை சொல்கிறாரு, உன் கோபத்தால் தான் முத்து ஒவ்வொரு பிரச்சனையும் ஒன்று தேடி வருது, நீ அமைதியாக மீனா சொன்னதை யோசிச்சு பாரு, இதில் உன் மேலேயும் தப்பு இருக்குது, எப்படி போகக்கூடாதோ அந்த மாதிரி போனால் இப்படி பிரச்சனை வரதானே செய்யும், ஏற்கனவே அவங்க உன் மேலே கோவமாக இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீ தான் உன் வேலையில் சரியாக இருக்கணுமே தவிர்த்து மற்றவங்களுக்கு உதவி செய்கிறேன்னு நீ தப்பு செய்ய போய் தானே இப்போ காரும் இல்லாமல் நிற்கிற, இது எதுக்கு நீ மீனாவை கோவப்பட்டுட்டு இருக்க மீனாவா உன்னை இப்படியெல்லாம் போக சொன்னா, இல்லை மீனாவால் தான் இப்போ கார் இல்லாமல் நிற்கிறியா? நீ செய்கிறது ரொம்ப தப்பு. முதல்ல நீ கோவத்தை குறைச்சிக்கணும், அப்போ தான் உனக்கு கிடைக்கிறது எல்லாமே நல்லதாக இருக்கும் அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட்டு இருக்க மீனாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருக்கிறாரு முத்து. இன்னொரு பக்கம் சாமியார் ரோகிணியை வெளுத்து வாங்கினதால பார்லருக்கு கூட போக முடியாமல் ரோகிணி தன்னுடைய ரூமில் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. அந்த சமயம் இதை பார்த்த விஜயாவும், பாரு இந்த ரோகிணி எப்படி ரெஸ்ட் எடுக்கிறான்னு, இவ நல்லா தூங்குறா, ஆனால் இங்கே நம்மளை தான் தூங்க விட மாட்டேங்கிறா. அந்த சாமியார் சொன்ன மாதிரி இங்கே நல்லா வெளுத்து வாங்கினாதான் மறுபடியும் இந்த ரோகிணியால் பிரச்சனை வராது மனோஜ் அப்படின்னு இங்கே வந்து விஜயா சொல்லவும் உடனே மனோஜும் இங்கே அவங்க சொன்ன மாதிரியே ரோகிணியோட காலில் சாமியார் வெளுத்து வாங்கின மாதிரி இவரும் செய்கிறாரு. உடனே இங்கே நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்த ரோகிணி சத்தம் போடுறாங்க, என்ன மனோஜ் இதெல்லாம் இப்படியே நீ செஞ்சிட்டு இருந்தா என்னால் தாங்கவே முடியாது. நான் தான் சொன்னேனே எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னுட்டு, நான் நிம்மதியாக ரெஸ்ட் எடுக்கலாம்னு நினச்சேன், ஆனால் ஏன் இப்படி செய்கிறீங்க? இப்படியே நீ செஞ்சிட்டு இருந்தா அப்புறம் என்னால் பார்லருக்கும் போக முடியாது, உனக்காக சம்பாதிச்சு கொடுக்கவும் முடியாது, எவ்வளோ பண பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் விட்டுட்டு தேவையில்லாமல் சாமியார்கிட்ட கூட்டிகிட்டு போகிறதுன்னு ஏன் மனோஜ் இப்படிலாம் செய்கிற? நான் சொன்னதை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறியா? நான் இந்த வீட்டில் இருக்கணுமா வேண்டாமா அப்படின்னு ரோகிணி ரொம்பவே அழுகுறாங்க. உடனே மனோஜும், இல்லை நான் இனிமேல் இப்படிலாம் செய்ய மாட்டேன், நீ கவலைப்படாத, நீ இப்படி அழுதனா என்னால் தாங்க முடியாது, சாமியார் சொன்னாரேன்னு தான் இப்படியெல்லாம் செஞ்சேன் ரோகிணி, அதுக்காக நீ இப்படியெல்லாம் பேசாத ரோகிணி அப்படின்னு சமாதானப்படுத்துறாரு மனோஜ். ஆனாலும் விஜயா சொல்கிறாங்க, ரோகிணி நாங்கள் என்ன வேணும்னு செஞ்சிட்ருக்கோம், நீ தானே மனோஜை தூங்க விடாமல் அங்கே எவ்வளோ பிரச்சனை செஞ்சிட்டு இருந்த, நானும் தான் வந்து பார்த்தேனே, அதனால தான் சாமியாரெல்லாம் வர வச்சோம், நீ என்னவோ புரிஞ்சுக்காம பேசிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ரோஹிணி, நீங்கள் யாரும் தான் என்னை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க, இந்த வீட்டுக்காக நான் நல்லதை மட்டும்தான் செய்கிறேன், ஆனால் நீங்கள் எல்லாரும் என்னை இப்படி அள வச்சு பார்க்குறீங்களா ஆண்டி அப்படின்னு சொல்லி ரொம்ப மனசு வேதனைப்படுறாங்க ரோஹிணி. அடுத்த நாள் எப்பயும் போல் எல்லாரும் தன்னுடைய வேலை கிளம்பிட்டு இருக்கும்போது ரோஹிணியால் நிற்க கூட முடியல. எப்படி பார்லருக்கு போகிறதுன்னு தெரியல, நிறைய கிளைண்ட்டெல்லாம் வேற காத்துட்ருக்காங்களே அப்படின்னு மனோஜை பார்த்து முறைச்சிக்கிட்டே சாப்பிடக்கூட முடியாமல் அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அந்த சமயம் வித்யாவை பற்றி நினைக்கிறாங்க ரோகிணி. இந்த வித்யா தேவையில்லாமல் நான் சொன்ன வேலையை செய்யாமல் என்னைக்கு இந்த முத்துக்கிட்ட மாட்டிப்பணும்னு ஒவ்வொரு நாளும் நான் பயந்துட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் வித்யா என்னை பற்றி புரிஞ்சுக்காம நீ ஒரு நல்ல ஃப்ரெண்டே இல்லைன்னு என்ன பேச்சு பேசிட்டா, ரொம்ப என்னை திட்டி அவமானப்படுத்திட்டாளே, மறுபடியும் வித்யா கிட்ட பேச முடியுமோ முடியாதோ தெரியல அப்படின்னு ரோஹிணி வித்யாவை பற்றி யோசிக்கிறாங்க. இங்கே ரவியும் ஸ்ருதியும் அண்ணாமலை கிட்டையும் விஜயா கிட்டையும் பேசிகிட்டு இருக்கும்போது இங்கே வந்து ரவி சொல்கிறாரு, அப்பா இந்த மனோஜா இருக்கட்டும் முத்துவா இருக்கட்டும் அவங்க திருமண நாளை சின்ன ஃபங்க்ஷனாக கொண்டாடினாங்கல்ல, அதே மாதிரி நாங்களும் ஒரு ஃபங்க்ஷன் செய்யணும்னு ஆசைப்படுறோம்ப்பா அப்படின்னு சொல்ல, இப்போ எதுக்குப்பா இதெல்லாம், ரோகிணியோட அப்பாவே இல்லைன்னு இப்போ தானே தெரிய வந்திருக்கு, இதெல்லாம் இப்போ செஞ்சால் சரிப்பட்டு வருமா அப்படின்னு கேட்க, அதுக்குடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, ஏன் அங்கிள் அதுக்காக நாங்கள் எந்த ஃபங்க்ஷனும் செய்யாமல் எங்களுக்கு நாங்கள் நினச்சதெல்லாம் செய்யாமல் இருக்க முடியுமா? கண்டிப்பாக இதை செய்யணும்னு நாங்கள் ரொம்ப ஆசைப்படுறோம் அப்படின்னு சொல்ல, சரிப்பா வீட்டில் எல்லாருக்கிட்டையும் கேட்டுட்டு அதுக்கப்புறமா ஸ்ருதி உங்கள் அப்பா அம்மா கிட்டேயும் இதை பற்றி சொல்லிருமா, நம்ம எல்லா ஏற்பாடையும் செய்யலாம், என்னதான் இருந்தாலும் சம்மந்திக்கு இப்படி ஆயிடுச்சே அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் சொன்னேன், ஆனாலும் அதுக்காக உங்கள் சந்தோஷத்தை இப்படி நம்ம ஒன்றும் இல்லாமல் செய்ய முடியாதுல்ல, நீங்கள் நினச்ச மாதிரியே செஞ்சுக்கோங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்லிடுறாரு. உடனே ஸ்ருதி ரவின்னு ரெண்டு பேரும் இந்த அவங்களுடைய திருமண நாள் ஃபங்க்ஷனுக்காக துணியெல்லாம் எடுக்கணும், எல்லா ஏற்பாடையும் செய்யணும் அப்படின்னு வெளியில் கிளம்பி போகிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது விஜயா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்ல, ஸ்ருதி ரொம்ப பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, இந்த மாதிரி திருமண நாளெல்லாம் ஃபங்க்ஷனாக வச்சா அவங்க அம்மா எப்போ நம்ம வீட்டுக்கு வந்தாலும் ஸ்ருதிக்கு நிறைய நகையெல்லாம் கொண்டு வருவாங்க. அப்போ இந்த திருமண நாள் ஃபங்க்ஷனுக்கும் அவங்க அம்மா ஸ்ருதிக்கு பெருசாக ஏதாவது செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு அவங்க சம்மந்தியாக கிடைக்க நான் தான் கொடுத்து வச்சுருக்கணும். ஆனால் இந்த ரோகிணியோட அப்பாவும் இப்போ இல்லை. ரோகிணிக்கு எப்போ தான் சொத்தெல்லாம் வரப்போதோ தெரியலையே. மலேசியா மாமா சொல்லிட்டு போயிருக்காரு, அவர் மேலே உள்ள நம்பிக்கையில தான் ரோகிணியோட சொத்து எல்லாமே என் பையன் மனோஜுக்கு வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையே இருக்குது. சீக்கிரமாகவே இந்த மனோஜுக்கு ரோகிணியோட பணம் சொத்துன்னு எல்லாம் கிடச்சிருச்சுன்னா அதுவே போதும். அப்புறம் இந்த மீனா முத்து என்ன, அவங்க எல்லாரும் இந்த வீட்டில் இருக்கட்டும்னுட்டு பெரிய வீடாக வாங்கிட்டு நான் மனோஜ் ரோஹிணின்னு தனியாகவே அந்த பெரிய வீட்டுக்கு போயிடலாம். இந்த சின்ன வீட்டில் இருக்க வேண்டிய அவசியமும் இருக்காது அப்படின்லாம் யோசனை பண்ணுறாங்க விஜயா. ரவியும் ஸ்ருதியும் ஒரு பெரிய கடைக்கு போயிட்டு துணியெல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. எல்லாம் வாங்கி முடிச்சதுக்கப்புறமா அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த ஸ்ருதி சொல்கிறாங்க. அப்புறம் ஸ்ருதி ரவிக்கிட்ட சொல்கிறாங்க, எனக்கு ரொம்ப பசிக்குது, ஏதாவது ஒரு பெரிய ஹோட்டலுக்கு போவோமா, இல்லை உன்னுடைய ரெஸ்டாரண்ட்டுக்கே போய் சாப்பிட்றலாமா அப்படின்னு கேட்டுட்ருக்காங்க. வேண்டாம் வேண்டாம், பக்கத்தில் ஒரு புது ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சிருக்காங்க, அங்கே வா, உனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கித்தரேன் அப்படின்னு சொல்லி இங்கே ரவி ஸ்ருதியை கூட்டிகிட்டு போகிறாரு. அந்த புது ரெஸ்டாரண்ட்டில் ஸ்ருதி சாப்பிட போகும்போது இங்கே ரவிக்கிட்ட சொல்கிறாங்க, என்னதான் இருந்தாலும் நீ எனக்காக பார்த்து பார்த்து சமைச்சு கொடுக்குற மாதிரி இருக்காது, அதனால தான் உன்னுடைய ரெஸ்டாரண்ட்டுக்கே போகலான்னு சொன்ன ரவி அப்படின்னு சொல்ல, இங்கேயும் நான் போய் சமைச்சு கொடுக்கலாம், உனக்கு ஏதாவது வேணும்னா சொல்லு, இந்த ரெஸ்டாரண்ட்டில் எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க, நானே வேணா சமைச்சு கொடுக்கட்டுமா அப்படின்னு கேட்கும்போது இங்கே ஸ்ருதியும் எனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி கொடு, அப்புறம் வீட்டில் போய் தேவையானதை சமைச்சு கொடு அப்படின்னு சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் அங்கே ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட்றாங்க. ரொம்ப சந்தோஷமாக அங்கேருந்தும் கிளம்புறாங்க. வெளியில் வரும்போது அங்கே ரோகிணியோட மலேசியா மாமா பிரவுன் மணி அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வெளியில் நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு ஒருத்தர்கிட்ட ரொம்ப பிரச்சனை செஞ்சிட்ருக்கிறத அங்கே வெளியில் வந்த ஸ்ருதி பார்த்துடுறாங்க. உடனே ஸ்ருதிக்கு ரொம்ப சந்தேகமாக வருது, இவரை பார்க்க ரோகிணியோட மலேசியா மாமா மாதிரில இருக்குது, அவரை மாதிரியே தான் பேசுகிறாரு, ஆனால் பார்க்கும்போது மலேசியாவிலேருந்து வந்த மாதிரி தெரியல, எங்கேயோ கடையில் வேலை பார்க்குற மாதிரில இருக்குது, ஆனால் இவர் எப்படி இங்கே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு ரவியை கூப்பிட்டு சொல்கிறாங்க. பாரு ரவி, இவரை பார்க்கறதுக்கு ரோகிணியோட மலேசிய மாமா மாதிரியே இருக்காருல்ல, அவர் பேசுறது கூட அப்படிதான் இருக்கு, நான் அவரை நல்லா கவனிச்சிருக்கேன் ரவி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ரவியும், வாய்ப்பே இல்லை ஸ்ருதி, இங்கே மலேசியா மாமா நம்ம வீட்டுக்கு வரும்போது ரொம்ப தெளிவாக இருந்தார், ஆனால் இவரை பார்க்க ஏதோ கடையில் வேலை பார்க்குற மாதிரியும் நிறைய ட்ரிங்க்ஸ் பண்ண மாதிரியும் இருக்குது, கண்டிப்பாக இருக்க வாய்ப்பு இல்லை, நீ வா நம்ம வேலையை பார்ப்போம். ரோகிணி அண்ணி எவ்வளோ பெரிய பணக்கார வீட்டிலேருந்து வந்திருக்காங்க, அவங்களோட மலேசியா மாமா எப்படி இங்கே அதுவும் இப்படி ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு, வாய்ப்பே கிடையாது, அவங்கெல்லாம் இப்படி இருக்க மாட்டாங்க, நிறைய பெரிய பிஸ்னஸ் செய்கிற மலேசியா மாமா எதுக்காக இங்கே இவ்வளோ பெரிய பிரச்சனை செய்யணும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே அந்த பக்கமாக வந்த போலீஸ் இந்த நடக்கிற பிரச்சனையெல்லாம் பார்த்துட்டு ப்ரௌன் மணி கிட்ட வந்து என்ன ஏதுன்னு கேட்டு விசாரிக்க அங்கே உள்ளவங்களும் இந்த ஆள் ரொம்ப ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்கான், அதனால் வந்து தேவையில்லாமல் பிரச்சனை செய்கிறான் சார், நல்ல வேளை நீங்கள் வந்தீங்க, இவரை கூட்டிகிட்டு போங்க சார் அப்படின்னு ப்ரௌன் மணியை சொல்ல அங்கே வந்த போலீஸும் ப்ரௌன் மணியை வெளுத்து வாங்குறாங்க. இங்கே ப்ரௌன் மணியும் சார் என்னை விட்டுருங்க சார், தெரியாமல் பிரச்சனை செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சிருங்க சார், அதுக்காக என்னை கூட்டிகிட்டு போகாதீங்க, பக்கத்தில் தான் சார் என் கடை இருக்குது அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருக்க ஸ்ருதி சொல்கிறாங்க, இல்லை ரவி, நான் நினச்சது சரிதான், இவர் ரோகிணியோட மலேசியா மாமாவே தான், ஆனால் இவர் மலேசியாலேருந்து வரல போல, இவர் சொல்கிறது எல்லாமே பொய்யா தான் இருந்திருக்கு, பக்கத்தில் ஏதோ கடை இருக்குன்னு சொல்கிறாரு, அது மட்டும் இல்லாமல் மன்னிச்சிருங்கன்னு சொல்கிறாரு, ரொம்ப ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்காரு, என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கணும், வா ரவி அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே போலீஸும் மலேசியா மாமாவை கூட்டிகிட்டு போக உடனே அங்கே இருந்த பக்கத்து கடையிலலாம் ஸ்ருதி வந்து விசாரிக்கிறாங்க. ஆமாங்க, இப்போ போலீஸ் ஒருத்தரை கூட்டிகிட்டு போகிறாங்களே, எதுக்காக கூட்டிகிட்டு போகிறாங்க, அவர் இங்கே தான் கடை வச்சிருக்காரா என்ன அப்படின்னு கேட்க, ஆமாம்மா 25 வருஷத்துக்கு மேலே இங்கே தான் கடை வச்சிருக்காரு, நல்லா தான் இருந்தார், என்ன பிரச்சனையோ தெரியல, இப்படி நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்து என்கிட்ட இவ்வளோ பிரச்சனை செய்ய போலீஸும் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அந்த ப்ரௌன்மணி ரொம்ப நல்லவர் தான், ஆனால் இப்போ கொஞ்ச நாளாக அங்கே இங்கேன்னு நிறைய கடன் வாங்க ஆரம்பிச்சிட்டாரு, அதனால தாம்மா இப்படி தேவையில்லாமல் ட்ரிங்க்ஸ் பண்ண ஆரம்பிக்க இப்போ போலீஸ்கிட்டையும் வசமாக மாட்டிக்கிட்டாரு அப்படின்னு சொல்ல, அப்போ இவர் மலேசியா மாமாலாம் இல்லை, ஏதோ ரோகிணி வசீகரன்லாம் பேர் சொல்லிட்டு இருந்தாங்களே அதுவும் இல்லை, அப்போ இவரோட பேர் ப்ரௌன்மணி, இந்த ஊரில் தான் கடை வச்சு நடத்திட்டு இருக்காரு. ஆனால் எதுக்காக ரோஹிணி இவரை கூட்டிகிட்டு வந்து மலேசியா மாமான்னு பொய் சொல்லணும் ரவி, பார்த்தல்ல நான் தான் சொன்னேனே இவர் மாதிரியே தான் இருக்கிறதுன்ட்டு, அப்போ இவர் மலேசியா மாமாவா நம்ம வீட்டுக்கு நடிக்க வந்திருக்காரு, உண்மையான மலேசியா மாமா இல்லை அப்படின்னு இங்கே வந்து ஸ்ருதி உண்மையை கண்டுபிடிக்கிறாங்க. உடனே ரவியும் ஸ்ருதியும் இதை இப்படியே விடக்கூடாது, இவர் யார் என்ன ஏதுன்னு நம்மளுக்கு எல்லா உண்மையும் தெரியணும்னா கண்டிப்பாக போலீஸ் கூட்டிகிட்டு போன இந்த ப்ரௌன்மணியை போய் நம்ம பார்க்கணுன்னு போலீஸ்கிட்ட போயிட்டு என்ன ஏதுன்னு விசாரிக்க உடனே அங்கே இருந்த ப்ரௌன்மணியும் ரொம்ப நல்லதாக போச்சு, ஏமா ஸ்ருதி என்ன உனக்கு ஞாபகம் இருக்குல்ல, அந்த ரோகிணி பாப்பாவுக்கு உதவி செய்யறதுக்கு உங்கள் வீட்டுக்கு வந்தேனே, இப்போ பாத்தியாமா என் நிலமை எப்படி இருக்குன்னுட்டு இங்கே சார்கிட்ட சொல்லி என்னை எப்படியாவது நீங்கள் தாம்மா வெளியில் கூட்டிகிட்டு போகணும், இனி உண்மையாக நான் ட்ரிங்க்ஸ் பண்ணவே மாட்டேன், யார்கிட்டையும் பிரச்சனை செய்யவே மாட்டேன், ஏன்பா ரவி நீயாவது எனக்கு உதவி செய்ப்பா, நான் உங்கள் வீட்டில் உள்ள ரோகிணி பாப்பாக்கெலாம் போய் சொல்லி எவ்வளோலாம் உதவி செஞ்சுருக்கேன் தெரியுமா, என்னை எப்படியாவது வெளியில் கூட்டிகிட்டு போங்க, இந்த போலீஸ்கிட்ட சொல்லி புரிய வைங்க அப்படின்னு ப்ரௌன்மணி எல்லா உண்மையவும் பயத்தில் ஸ்ருதிக்கிட்டையும் ரவிக்கிட்டையும் சொல்ல இங்கே இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் தெளிவாக புரியுது. அப்போ ரோகிணி இவரை கூட்டிகிட்டு வந்து நம்ம எல்லாரையும் நம்ப வச்சு ஏமாத்திருக்காங்க, இவர் உண்மையாகவே மலேசியா மாமா இல்லை அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அங்கே போலீஸ்கிட்ட சொல்கிறாங்க. இங்கே வந்து ஸ்ருதி, சார் இவர் எங்களுக்கு தெரிஞ்சவர் தான், ஆனால் இப்படிலாம் பிரச்சனை செய்வாருன்னு நாங்களே நினைக்கல. சொல்லப்போனால் இவர் எங்களுக்கு தெரியும். ஏன் எப்படி தெரியுமா, எங்கள் குடும்பத்தையே வந்து ஏமாத்திருக்காரு சார். ஆனால் இப்போ தான் தெரியுது இவர் யார் என்ன ஏதுன்னு. நீங்கள் மலேசியாவிலேருந்தே வரலை, அப்புறம் எதுக்காக ரோகிணிக்கு இவ்வளோ பெரிய உதவி செஞ்சீங்க அப்படின்னு இங்கே ஸ்ருதி கேள்வி கேட்குறாங்க. உடனே பிரவுன்மணி கண் கலங்கிக்கிட்டே, எல்லாம் பணத்துக்காகவும் பெரிய வாய்ப்பெல்லாம் கிடைக்கும்ன்ற ஆசையிலேயும் தான் அப்படி உங்கள் குடும்பத்தை ஏமாத்திட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, நீங்கள் தான் இப்போ எனக்கு உதவி செய்யணும், நல்ல வேலை நீங்கள் வந்தீங்க அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே பிரவுன்மணி சொல்கிறாரு. உடனே ரவியும், சார் இவர் எங்களுக்கு தெரிஞ்சவர் தான், குடும்பத்தையே ஏமாத்திருக்காரு சார், இவர் மூலமாக தான் ரோகிணியை பற்றின உண்மை நம்மளுக்கு கண்டிப்பாக தெரிய வரணும், அம்மா கிட்டேயும் இதை போய் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு புரிய வைக்கிறாங்க. இங்கே ஸ்ருதியும் ரவியும் பேசினதால பிரவுன்மணியை வெளுத்து வாங்கின போலீஸ், இனி யார்கிட்டயாவது பிரச்சனை செஞ்சால் அப்புறம் வெளியில கடை நடத்த முடியாது, உள்ளேயே தான் இருக்க வேண்டியதாக போயிடும் அப்படின்னு சொல்லி நல்லா வெளுத்து வாங்கி பிரவுன்மணியை வெளியில் அனுப்பிடுறாங்க. அங்கேருந்த ஸ்ருதி பிரவுன்மணி கிட்ட சொல்கிறாங்க, எங்ககிட்ட சொன்ன உண்மையை நீங்கள் வீட்டில் வந்து அந்த ரோஹிணியை பற்றி எல்லாத்தையுமே எங்கள் அத்தை முன்னாடி சொல்லணும், அப்போ தான் ரோஹிணி யாருன்னு வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரிய வரும், புரியுதா? அப்படி எங்களுக்கு நீங்கள் உதவி செய்யலைன்னா அப்புறம் நீங்கள் வெளியில் வர முடியாது, மறுபடியும் நீங்கள் உள்ளே போக வேண்டியதாக போயிடும், ஏன்னா என் குடும்பத்தை நம்ப வச்சு நீங்கள் ஏமாத்திருக்கீங்க அப்படின்னு ஸ்ருதி ரொம்ப கோவமாக பிரவுன்மணி கிட்ட சொல்ல, அதுக்கு பிரவுன்மணியும், நான் ஏற்கனவே நினச்சேன் முத்து மீனா கிட்ட வசமாக மாட்டிக்க கூடாதுன்னு, ஆனால் நீ வந்து என்னை பற்றின உண்மையை கண்டுபிடிப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைம்மா ஸ்ருதி. கண்டிப்பாக ரோகிணி பாப்பாவை பற்றின உண்மையை நான் வீட்டுக்கு வந்து சொல்கிறேன். எவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்கீங்க, இங்கே போலீஸ்கிட்ட என்னை பற்றிலாம் சொல்லி என்னை வெளியில் கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க, அப்போ நானும் உண்மையை சொல்லி தானே ஆகணும் அப்படின்னு நினச்ச பிரவுன்மணியும் இங்கே ஸ்ருதி கூடயும் ரவி கூடயும் சேர்ந்து வீட்டுக்கு கிளம்பி போகிறாரு. அங்கே அண்ணாமலை பேப்பர் படிச்சுட்டு இருக்கும்போது மீனா இங்கே விஜயாவுக்கும் அண்ணாமலைக்கும் காஃபி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த சமயம் ஸ்ருதியும் ரவியும் வீட்டுக்குள்ளே வரும்போது விஜயா கேட்குறாங்க, என்னம்மா ஸ்ருதி உன்னுடைய திருமண நாளுக்காக நீ துணியெல்லாம் எடுக்க போனியா? ஆமாம், எங்களுக்கெல்லாம் என்னம்மா வாங்கிட்டு வந்த அப்படின்னு கேட்க, அதுக்கு ஸ்ருதி சொல்கிறாங்க, நீங்கள் எதிர்பார்க்காத ஒன்றை வாங்கிட்டு தான் வந்திருக்கேன், அதை பற்றின உண்மை தெரிஞ்சால் நீங்கள் ரொம்ப வந்து சந்தோஷப்படுவீங்க அப்படின்னு சொல்ல, அப்படியா காமிமா, எனக்கு நகை எடுத்துகிட்டு வந்தியா இல்லை புது துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்தியாமா அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக கேட்க, அதுக்குடனே அண்ணாமலையும், என்ன ரவி நீ ரொம்ப சோகமாக இருக்க, ஏதாவது பிரச்சனையா என்ன, ஏதாவது பண தேவை இருக்காப்பா அப்படின்னு கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, வீட்டில் இருந்த இந்த ரோஹிணி அண்ணியை நாம் எல்லாரும் எவ்வளோ நம்பணும், ஆனால் நம்மளையே நம்ப வச்சு ஏமாத்திட்டு இருந்திருக்காங்கப்பா அப்படின்னு சொல்ல, உடனே விஜயாவும், என்ன ரவி எப்போ பார்த்தாலும் இந்த முத்துவும் மீனாவும் தான் ரோஹிணியை ஏதாவது சொல்லிட்டு இருப்பாங்க, அவமானப்படுத்தணும்னு நினைப்பாங்க, ஆனால் இப்போ என்ன நீயும் அப்படி பேசுகிற அப்படின்னு கேட்க, உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, நாங்கள் யாரையும் அவமானப்படுத்தணும்னு நினைக்கல, உங்களுக்கு இந்த வீட்டில் இருக்க மூத்த மருமக ரோகிணியை பற்றின உண்மை தெரியணும் அப்படின்னு தான் நான் ஆசைப்படுறோன்னு சொல்ல உடனே இங்கே மீனா யோசிக்கிறாங்க, என்ன நடக்குதுன்னு தெரியல. ஸ்ருதிக்கும் ரவிக்கும் ரோகிணியை பற்றி ஏதோ ஒரு உண்மை தெரிஞ்சிருக்கு, அதனால தான் இப்படியெல்லாம் பேசுகிறாங்களோ. நாம் ரோகிணி மேலே சந்தேகப்பட்டோம், ஆனால் இவங்க உண்மையவே கண்டுபிடிச்சிட்டாங்க, எது நடந்தாலும் சரிதான் அப்படின்னு மீனா கவனிக்கிறாங்க. ஏற்கனவே சாமியார் வெளுத்து வாங்கினதால பார்லரில் கூட வேலை செய்ய முடியாமல் மறுபடியும் வீட்டுக்கு வந்து ரோகிணி நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. அந்த சமயம் விஜயா சொல்கிறாங்க, ரோகிணி ஏற்கனவே முடியலன்னு ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கா, நீங்கள் எதுக்குப்பா ரோகிணியை பற்றி தேவையில்லாமல் பேசுகிறீங்க, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்களேன்னு சொல்ல பிரவுன்மணியை ரவி வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வராரு. பிரவுன்மணியோட அந்த நிலைமையெல்லாம் பார்த்துட்டு என்ன நம்ம மலேசியா சம்மந்தி இப்படி வராரு அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அண்ணாமலையும், என்ன சம்மந்தி எப்போ வீட்டுக்கு வந்தாலும் மலேசியாவிலேருந்து வந்த மாதிரியே நல்லா வருவீங்க, ஆனால் இப்போ என்ன ஏதோ கடையில் வேலை பார்க்குற மாதிரி யாரோ உங்களை வெளுத்து வாங்கின மாதிரிலாம் வந்திருக்கீங்க, என்னாச்சு அப்படின்னு கேட்க உடனே இங்கே ரவி சொல்கிறாங்க, இவர் ஒன்றும் உங்கள் சம்மந்தி கிடையாதுமா, இவங்க ரோகிணி அண்ணியோட மாமாவும் கிடையாது, இவர் மலேசியாவிலேருந்தே வரல, அதனால தான் இவருக்கு இந்த நிலமை. இப்போ நாங்கள் போலீஸ்கிட்ட பேசி புரிய வச்சு இவரை கூட்டிகிட்டு வந்தோம். இவர் தேவையில்லாமல் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்டாரு, நாங்கள் தாம்மா இவரை கூட்டிகிட்டு வரோம், அப்போ தான் எங்களுக்கு எல்லா உண்மையும் தெரிய வந்தது அப்படின்னு ரவி சொல்ல ஆரம்பிக்க இதெல்லாம் கேட்ட விஜயாவும் அண்ணாமலையும் பேரதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே விஜயாவும், என்ன ரவி சொல்கிற, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு கேட்கும்போது உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, எங்களுக்கும் முதல்ல ஒன்றும் புரியாமல் தான் இருந்தது. அப்புறம் பிரவுன்மணி கொஞ்சம் கொஞ்சமாக உண்மையை சொல்லும் போது தான் ரோகிணி என்னெல்லாம் செஞ்சுருக்காங்க, நம்ம குடும்பத்தை எப்படியெல்லாம் ஏமாத்திருக்காங்க அப்படின்ற உண்மையே தெரிய வந்தது அப்படின்னு கோவமாக பேசுகிறாங்க ஸ்ருதி. உடனே அழுதுகிட்டு பிரவுன்மணி சொல்கிறாங்க, எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க, நான் செஞ்சது பெரிய தப்பு, ரோகிணி பாப்பாவுக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லி உங்கள் குடும்பத்தையே நான் ஏமாத்திட்டேன். என் பேர் பிரவுன்மணி, நான் ஒன்றும் மலேசியாவிலேருந்துலாம் வரல, பக்கத்தில் தான் கடை வச்சு நடத்திட்டுருக்கேன் 25-30 வருஷமாக. அது மட்டும் இல்லாமல் நான் நல்லா நடிப்பேன்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த ரோகிணி பாப்பாவும் அவங்க ஃப்ரெண்டும் வந்து பணம் கொடுத்து தான் மலேசியா மாமாவாக நடிக்கவே கூட்டிகிட்டு வந்தாங்க. அதனால தான் இவ்வளோ பிரச்சனையும் வந்துருச்சு. ஆனால் இன்னைக்கு இந்த ஸ்ருதி பாப்பாவும் ரவியும் வரலன்னா போலீஸ் என்னை வெளியிலேயே விட்டுருக்க மாட்டாங்க. அதனால தான் மனசு மாதிரி உண்மையெல்லாம் சொல்லிட்டு போகணும்னு வந்தேன். இப்போ கூட ரோகிணி பாப்பா அவங்க அப்பா இல்லைன்னு இங்கே வந்து என்கிட்ட பொய் தான் சொல்ல சொன்னாங்க. சொல்லப்போனால் இந்த ரோகிணி பாப்பாவுக்கு மலேசியாவில் அப்பா மாமா சொந்தக்காரங்கன்னு யாருமே இல்லை, அவங்க பக்கத்து ஊரில் தான் இருந்திருக்காங்க. ரோஹிணி பாப்பா உங்களை எல்லாத்தையும் நம்ப வைக்கிறதுக்கு தான் என்னை பணம் கொடுத்து தான் கூட்டிகிட்டு வந்தாங்க. அவங்க சொல்ல சொன்ன பொய்யெல்லாம் நானும் சொல்லி உங்களையும் ஏமாத்திட்டேன், என்னை எல்லாரும் மன்னிச்சிருங்கன்னு சொல்லி கண் கலங்கிக்கிட்டே மன்னிப்பு கேட்குறாரு பிரவுன்மணி. இதை கேட்ட விஜயா பேரதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்கிறீங்க நீங்கள்? அப்போ அந்த ரோகிணி சொன்னது எல்லாமே பொய்யா?
ரோஹிணிக்கு மலேசியாவில் அப்பா இல்லை, அப்போ சொத்து பணம்னு எதுவுமே இல்லையா, அவள் பணக்கார வீட்டு பொண்ணு இல்லையா அப்படின்னு சொல்ல, இல்லைங்க நீங்கள் ரோகிணி மேலே கோவப்படாதீங்க, ரோகிணி பாப்பா ரொம்ப நல்ல பாப்பா, ஆனாலும் இப்படி பொய் சொல்லி உங்களெல்லாம் ஏமாத்திட்டு இருக்காங்க. அவங்களுக்கு மனோஜை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ரொம்ப ஆசை, அதனால தான் தான் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு சொன்னால் நீங்கள் நம்பி கல்யாணத்தெல்லாம் நல்லபடியாக நடத்தி வைப்பீங்கன்னு நினச்சி பொய் சொல்லிட்டாங்க. இப்போ நானே உண்மையை சொல்ல வேண்டியதாக போயிருச்சு, என்ன செய்ய, என்னாலேயே இப்போ ரோகிணி பாப்பா உங்கள் எல்லார்கிட்டையும் வசமாக மாட்டிக்கிட்டாங்க. இதுக்கு தான் சொன்னேன் ரோஹிணி பாப்பா கிட்ட முன்னாடியே நீங்களே உங்களை பற்றின உண்மையை உங்கள் வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் சொல்லிருங்கன்னுட்டு. ஆனால் ரோகிணி பாப்பா என் பேச்சையும் கேட்கல, இப்போ நான் வந்து உண்மையை சொல்லிட்டேன். ஆமாம் ரோகிணி பாப்பா எங்கே அப்படின்னு கேட்குறாரு. உடனே விஜயா அந்த பிரவுன்மணியை ரொம்ப திட்டுறாங்க. ரோகிணி தான் சொன்னான்னா நீங்கள் எதுக்காக வந்து பொய் சொல்லி எங்களை ஏமாற்றணும், முதல்ல உங்களெல்லாம் சும்மா விடவே கூடாது. ரோகிணி மலேசியாவிலேருந்து வரலன்னு தெரிஞ்ச உடனே எனக்கு அவ்வளோ கோவம் வருது. ரோகிணி கூட சேர்ந்துக்கிட்டு நீங்களும் என் குடும்பத்தெல்லாம் ஏமாத்திருக்கீங்க, இப்போ மன்னிப்பு கேட்டால் நாங்கள் உடனே மன்னிச்சிருவோமா அப்படின்னு பிரவுன்மணியை வெளுத்து வாங்குறாங்க விஜயா. விஜயாவோட சத்தத்தை கேட்டுட்டு ரூமில் ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்த ரோகிணியும் வெளியில் வந்து பார்க்க பிரவுன்மணி நிற்கிறாரு. கூட ஸ்ருதியும் ரொம்ப கோவமாக நிற்கிறத பார்த்துட்டு பயந்து போயிடுறாங்க ரோகிணி. உடனே ரோகிணி மெதுவாக வெளியில் வராங்க. இதை பார்த்த விஜயாவும், வா ரோகிணி வெளியில வா, உனக்காக தான் காத்துட்டு இருந்தேன். உன் மலேசியா மாமாவோட நிலைமைய பாத்தியா, அவர் வந்து உன்னை பற்றின உண்மையெல்லாம் சொல்லிட்டாரு. நீ மலேசியாலேருந்தே வரலையே, உங்கள் அப்பா மாமா சொந்தக்காரங்க யாருமே மலேசியாவில் இல்லாதப்ப நீ எதுக்காக பொய் சொல்லி ஏமாத்தணும்? அப்படி என்ன உனக்கு தேவை இருந்தது? எங்களை பார்த்தா உனக்கு என்ன எப்படி தெரியுது? நீ பொய் சொன்னன்னா நாங்கள்லாம் நம்பிக்கிட்டே இருப்போம்னு நினச்சியா? இப்போ பாத்தியா, ஸ்ருதி மூலமாக எல்லா உண்மையும் எல்லாருக்கும் தெரிய வந்துருச்சு. நீ இந்த வீட்டோட மருமகளாக இருக்கணும்னு ஆசைப்பட்டு தானே பொய் சொன்னேன். இப்போ பொய் சொன்னதாலேயே நீ இந்த வீட்டுக்கு மருமகளாக இருக்க தகுதியே இல்லைன்னு உன்னை வெளியில் அனுப்ப போகிறேன், பார்த்துக்கிட்டே இரு அப்படின்னு விஜயா ரொம்பவே கோவமாக பேச அங்கே வந்த ரோகிணி அழுதுகிட்டே, என்ன ஸ்ருதி செஞ்சு வச்சிருக்கீங்க? நான் தான் சொன்னேனே நீங்கள் யாரும் என் வழியில் வராதிங்க, என் விஷயத்தில் தலையிடாதீங்கன்னு, அப்புறம் எதுக்காக இப்படியெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னு ரொம்ப கோவமாக இருந்த ரோகிணி ஸ்ருதியை கேள்வி கேட்குறாங்க. உடனே ஸ்ருதியும் ரோகிணி கிட்ட, ஏதோ நான் பெரிய தப்பு பண்ண மாதிரி என்ன கேள்வி கேட்குறீங்க, அசிங்கமா இல்லை? எவ்வளோ பெரிய தப்பு செஞ்சுருக்கீங்க, எவ்வளோ பொய் சொல்லி மறைச்சிருக்கீங்க, என்ன கேள்வி கேட்க உங்களுக்கு முதல்ல என்ன தகுதி இருக்குது அப்படின்னு ரோகிணியை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க ஸ்ருதி. ரோகிணி பதில் பேசாமல் அழுதுட்டு இருக்கும்போது பிரவுன்மணி சொல்கிறாங்க, ரோகிணி பாப்பா வேற வழி இல்லாமல் உங்களை பற்றின உண்மையெல்லாம் நான் சொல்லிட்டேன். உங்கள் அத்தை விஜயா ஆண்டி உங்கள் மேலே மட்டும் இல்லை என் மேலேயும் ரொம்ப கோவமாக இருக்காங்க. இதுக்கு தானே பாப்பா சொன்னேன், நான் இதுக்கு இந்த பிரச்சனைக்குள்ளேயே வரலை, என்னை விட்டுருங்கன்னுட்டு உங்களுக்காக வந்து பொய் சொன்னேன். இப்போ பாருங்கள் எல்லாரும் என் மேலே கோவப்படுறாங்க, உங்களால் நானும் வசமாக மாட்டிக்கிட்டேன்ப்பா பாப்பா அப்படின்னு ரோஹிணியை பார்த்து சொல்ல, உடனே ரோஹிணி எல்லாரும் என்னை மன்னிச்சிடுங்க, நான் வேணும்னே இப்படி செய்யலை அப்படின்னு சொல்ல, அதுக்கு உடனே ரவி சொல்கிறாங்க, என்னதான் நீங்கள் பதில் பேசினாலும் அண்ணி நீங்கள் செஞ்சது பெரிய தப்பு. நீங்கள் மலேசியாவிலையும் இல்லை, பெரிய பணக்கார வீட்டிலேருந்தும் வரல. அப்படி இருக்கும்போது எதுக்காக இப்படி இந்த ப்ரௌன் மணியெல்லாம் கூட்டிகிட்டு வந்து உங்கள் மலேசியா மாமான்னு பொய் சொல்ல வைக்கணும்? இப்போ கூட உங்கள் அப்பா இல்லைன்னு சொல்லி எவ்வளோ பெரிய இதெல்லாம் செஞ்சீங்க. அதெல்லாம் நாங்களும் நம்பிட்டு தானே இருந்தோம். ஆனால் ஸ்ருதி சந்தேகப்பட்டா, உண்மை என்னன்னு எல்லாரும் முன்னாடியும் நிரூபிச்சிட்டா. அப்படி இல்லைன்னா இன்னும் நீங்கள் எங்களை ஏமாற்றிக்கிட்டு தான் இருந்திருப்பீங்க. அம்மா நீங்களே ஒரு சரியான முடிவு விடுங்க. இத்தனை நாள் மீனா அன்னைக்கு பணம் இல்லை வசதி இல்லைன்னு சொல்லி என்ன பேச்சு பேசுனீங்க, அவங்கள எவ்வளோ திட்டிருப்பீங்க. ஆனால் இன்னைக்கு ரோஹிணி அண்ணியும் அதே நிலமையில தான் இருக்காங்க. அப்புறம் எப்படிம்மா அவங்கள மட்டும் நீங்கள் தலையில் தூக்கி வச்சு கொண்டாட முடியும்? ரோஹிணி அண்ணி செஞ்ச வேலைக்கும் சொன்ன பொய்யுக்கும் நம்ம குடும்பத்தை ஏமாத்துனதுக்கும் நீங்கள் இப்போ உண்மையை தெரிஞ்சுக்கிட்டீங்க, சரியான முடிவெடுங்கம்மா அப்படின்னு ரவி ரொம்ப கோவமாக ரோகிணியை வீட்டில் உள்ளவங்க கிட்ட மாட்டி விட்டது மட்டும் இல்லாமல் இங்கே ரோகிணியை வெளுத்து வாங்கி விஜயாக்கு சொல்லி புரிய வைக்கிறாரு. ஸ்ருதி ரவி மூலமாக வசமாக மாட்டிக்கிட்ட ரோகிணியை பற்றின எல்லா உண்மையும் இங்கே விஜயாவுக்கு தெரிய வந்ததாலையும், இந்த ரோகிணிக்கு மலேசியாவில் யாருமே இல்லை, ஆனால் பொய் சொல்லி இப்படி குடும்பத்தையே ஏமாத்திட்டாளே அப்படின்ற கோவத்தில் விஜயா இனி இந்த வீட்டில் நீ இருக்கக்கூடாது, வெளியில் போ ரோகிணி அப்படின்னு முடிவெடுத்தது மட்டும் இல்லாமல் பிரவுன் மணியவும் வெளுத்து வாங்குறாங்க விஜயா. அண்ணாமலை இங்கே பிரவுன் மணி மேலேயும் ரோகிணி மேலேயும் ரொம்ப கோவத்தில் இருக்கிறாங்க. எங்கள் அப்பாவால் நிறைய பணம் வரப்போகுது, சொத்தெல்லாம் கிடைக்க போகுதுன்னு விஜயாத்தை நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அது எதுவுமே உண்மை இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு வீட்டை விட்டே என்னை வெளியில் போக சொல்கிறாங்களே, இந்த பிரச்சனையால் இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதோ தெரியல அப்படின்னு எல்லாருக்கும் உண்மை தெரிஞ்சதால் பதில் பேச முடியாமல் என்ன செய்யணும் தெரியாமல் நிற்கிறாங்க ரோகிணி. இங்கே விஜயா கண் கலங்கி நிற்கிறாங்க. இந்த ரோகிணியால் எனக்கும் மனோஜுக்கும் நிறைய சொத்தெல்லாம் வரப்போகுது, நிறைய பணம் கிடைக்க போகுது, பெரிய பெரிய வீடெல்லாம் வாங்க போகிறோன்னு எவ்வளோ ஆசையாக இருந்தேன். ஆனால் அந்த ரோகிணி இப்படி பொய் சொல்லி ஏமாத்திட்டாலே, எல்லாரும் முன்னாடி என்னை அவமானப்படுத்திட்டாளே அப்படின்னு ரோகிணி மேலே ரொம்ப கோவத்தில் இருக்கிறாங்க.